மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா, பொங்குதான வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணியே கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவலுடனே அருங்கதனி ஒப்பிலா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே என்னையாழ வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கனியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கும் முக்கிட்டு எள்ளளவும் சலியாத எம்மனதை உமதாக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தேந்தமிழில் போற்றுகின்றேன். உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும், இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க, என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்வயிற்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம். பொன்வயிற்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம்.